தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஏன் அண்ணன் சீமான் அவர்கள் பெரியாருக்கு வாழ்த்துக்கள் போடலை அப்படிங்கிற கேள்வியை கேட்டே செத்துவாங்க போல திரும்ப திரும்ப கேட்ட கேள்வியை கேட்டு மன உளைச்சலுக்கு ஆளாகி போயிருக்கிறாங்க பெரியாரிஸ்டுகள் அப்படிங்கிறத பார்க்குறோம். குறிப்பாக மில்டன் போன்ற நபர்கள், மைனர் போன்ற நபர்கள்லாம் தொடர்ச்சியாக கேட்டு வந்துட்டு இருந்தாங்க. அதற்கு இந்த காணொலியில் பதில் கொடுத்துடலாமே அப்படிங்கிற மாதிரி தாங்க. பொதுவாக அண்ணன் சீமான் அவர்கள் உயிரோடு இருக்கின்ற நபர்களுக்கு வாழ்த்துக்கள் போட்டு பார்த்துருக்கேன், அவரோட நண்பர்களுக்கு. ஆனால் இறந்த நபர்களுக்கு யாருக்குமே வந்து வாழ்த்துக்களை போட்டு நான் பார்த்தது இல்லைங்க. பிறந்தநாள் வாழ்த்துக்களை சொல்கிறேன். அதாவது தேசிய தலைவர் தவிர்த்து அவருக்கு மட்டும் போடுவார் அப்படிங்கிறத கவனிச்சிருக்கிறேன். இது வந்து நாம் தமிழ் கட்சிக்கும் அண்ணன் சீமானுக்குமே வந்து உரித்தான ஒரு குணம் அப்படிங்கிறத பார்க்குறோம். அவருடைய நினைவுகளை வந்து இறந்தவர்களுடைய நினைவுகள் அனைவருடைய நினைவுகளுமே போற்றுவார். அதில் பெரியார் நினைவுகளுமே போற்றி நான் கவனிச்சிருக்கிறேன். ஆனால் இப்பொழுது என்ன பார்த்தோம் அப்படின்னா, ஏன் பிறந்தநாளுக்கு வாழ்த்துக்கள் போடலை அப்படிங்கிற மாதிரி தான் வந்து இப்போ கத்தி சாகுறாங்க. இது போதாத வரைக்கும் இதற்கு முன்பு காலங்களில் ஒரு பழைய காணொலி தான். அதாவது வந்து ராஜா நாகராஜன் குறித்து உங்களுக்கு தெரியும். முன்னாள் தமிழ் தேசியவாதி, தமிழ் தேசிய கருத்துக்களை பேசிய வந்தவர் தற்பொழுது சூழலில் சகல வசதிகளோடு பாஜக ஐக்கியமாயிட்டார் அப்படிங்கிற வரைக்குமே தெரியும். ஸோ இவரும் அதே போல் இந்த பக்கம் பார்த்தோம் அப்படின்னா மனோஜ் குறித்து உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், திக கழகத்தை சார்ந்தவர் தான். ஸோ இரண்டு நபர்களும் ஒன்றாக உட்காந்து ஒரு காணொலி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் நான் சீமான் அவர்கள் எந்த அளவு வசைப்பாட முடியுமோ பாடி வச்சிருக்காங்க. அதில் கேட்ட ஒரு கேள்வி தாங்க இந்த கேள்வி. அதாவது வந்து அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லுவார் இல்லையா, அதாவது வந்து பெரியார் அவர்கள் வந்து நாங்கள் வந்து தலைவராக ஏற்கலை, ஏன்னா எண்ணற்ற தலைவர்கள் இங்கே இருக்கிறார்கள், இவர்களெல்லாம் வந்து நாங்கள் புறக்கணிச்சு விட்டு அவரை மட்டும் எப்படி ஏற்றுக்கொள்வது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க இல்லையா. மற்ற நபர்கள் நீங்கள் இருட்டடிப்பு செய்கிறீர்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்புவார் இல்லையா. அதை தூக்கிட்டு வந்து வச்சுக்கிட்டு எதை எதோட முடிச்சு போடுதுங்க பார்த்தியா அப்படிங்கிற மாதிரி தேசிய தலைவர் அவர்கள் வந்து மட்டுமே நீங்கள் வந்து போட்டுட்டு இருக்கீங்க, அங்கேயுமே எண்ணற்ற இயக்கத்தை சார்ந்தவர்கள் இருந்தாங்க, அவங்களையும் வந்து ஈழத்தினுடைய விடுதலைக்கு போராடிட்டு இருந்தாங்க இல்லையா அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு கேள்வி எழுப்பி அதற்கு அவர்களே பதிலுமே கொடுக்குறாங்க. அதாவது வந்து தேசிய தலைவர் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு படி மேலே அந்த இயக்கத்தை வந்து கொண்டு போயிட்டு இருந்தார், அவர் அதற்கான விடுதலையை சாத்தியப்படுத்தி காமிச்சாரு. ஸோ அந்த அளவுக்கு வந்து அந்த மக்கள் மனதில் வந்து ரொம்ப ஆழ பதிந்த ஒரு நபராக இருக்காரு, அதனால நம்ம அவரை போட்டுறோம். அதே மாதிரி தான் தமிழ்நாட்டு மொழியில் நாங்கள் பெரியாரை போட்டுறோம், ஒரு படி மேலே இருக்காரு அப்படிங்கிற மாதிரி அவர்களே பதிலும் கொடுத்துருந்தாங்க. அந்த மனோஜ் போன்றவர்கள்லாம் வந்து பேசும்பொழுது, ராஜவேல் நாகராஜன் கூட பேசும்பொழுது சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இதுல தாங்க நமக்கு முரண்பட்ட கருத்து. அதாவது தேசிய தலைவர்கள் குறித்து அவர்கள் தெளிவான ஒரு பார்வை அணுகியிருக்கிறார்கள். நம்ம வந்து மற்றவர்களையுமே நம்ம போற்றிட்டு இருக்கோம், ஆனால் வந்து தேசிய தலைவர்களை ஒருபடி மேலே போற்றுவதற்கான காரணம் அவர்கள் சொல்வது போல அங்கே ஈழத்தில் பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவே வந்து ஆழமான சிந்தனையோடு செயல்பட்ட ஒரு நபர், அதே போல் அனைத்து தரப்பு மக்களாலும் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு நபராக இருந்தார். ஸோ அதை வந்து நம்ம வந்து மறக்க முடியாது இல்லையா. அப்படிப்பட்ட ஒரு ஆள் தான் வந்து தேசிய தலைவர். ஸோ தமிழ்நாட்டில் எடுத்து பார்த்துட்டோம் அப்படின்னா பெரியார் அவர்கள் எந்த அளவுக்கு இன துரோகம் அப்படிங்கிறது தமிழர்களுக்கு பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பண்ண ஒரு நபரை தமிழ் தேசியவாதிகள், அதுவும் குறிப்பாக நான் சீமான் போன்றவர்கள் பெரியாரிஸ்டாக ஒரு காலகட்டத்தில் இருந்தாலும் தற்போதைய சூழலில் தமிழ் தேசிய பாதை ஏற்றுக்கொண்டதுக்கு பிறகு தமிழ் தமிழ் சார்ந்த நிலத்திற்கான ஒரு அரசியலை பண்ணும் பொழுது குறிப்பாக தமிழ் குறித்து பல இடத்துல வந்து அவமதித்த ஒரு நபரை, தமிழர்களுடைய மறையாக இருக்கின்ற திருக்குறளை மலத்தோடு ஒப்பிட்ட ஒரு நபரை, அதை விட தமிழர்களை அரசியலிருந்து இருட்டடிப்பு செய்யணும் அப்படின்ட்டு எங்கேயுமே இல்லாத திராவிடத்தை, அதுவும் ஆந்திராவாக இருக்கட்டும், கன்னடமாக இருக்கட்டும், கேரளாவாக இருக்கட்டும், எங்கேயுமே இல்லாத ஒரு திராவிடத்தை தமிழ்நாட்டில் மட்டும் புகுத்தி தமிழர்கள் அல்லாதவர்கள் ரொம்ப வசதியாக வாழ்வதற்கும் தமிழர்களை ஆளுவதற்கும் உருவாக்கிய ஒரு திராவிடத்தை ஏற்றுக்கொண்டு உள்ளே வந்து திணித்த ஒரு நபரை எப்படி வந்து தமிழக மக்கள், தமிழ் தேசியவாதிகள் வந்து வாழ்த்தணும், அவர் இனி வரும் காலங்களில் அவருடைய நினைவை எப்படி போற்றும் அப்படிங்கிற ஒரு கேள்விலாம் இருக்குது இல்லையா? ஸோ இப்போ வந்து அண்ணன் சீமான் அவர்கள் வாழ்த்துக்கள் போடாததுக்கு ஒரு காரணமாக அவர் யாருக்குமே போடலை, அதனால் இவருக்கும் போடலை அப்படிங்கிறத நான் அணுகிறேன். ஆனால் இனி வரும் காலங்களில் அண்ணன் சீமான் அவர்கள் அவருடைய இறந்த நாளுக்கு கூட வந்து நினைவை போற்றுகிறேன் அப்படிங்கிற பதிவு போடக்கூடாது அப்படிங்கிறது அனைத்து தமிழர்களுடைய ஒரு வேண்டுகோளாக இருக்கிறது. இதற்கு பின்பு அண்ணன் சீமான் அவர்கள் அதோட முடிவு எடுக்கணும். இதை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிற தெரிவிங்க மக்களை. மீண்டும் மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.